அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 18ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்ட கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் மீண்டும் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 7 நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென்னிந்திய பகுதியில் மேல்நிலம் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 18ஆம் தேதி 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட 2 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், தேனி, தென்காசி, செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை மற்றும் நாளை மறுதினம் ஜூலை மாதம் 19 மற்றும் 20 ஆகிய தேதியில் இடி மின்னலுடன் கூடிய 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரை காற்றுடன் அன்றைய நாட்களும் கனமழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோவை உள்ளிட்ட 2 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், தேனி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூலை மாதம் 21ஆம் தேதி 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் 23ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதலையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.